ஆமா பொள்ளாச்சி ஓகேவா அருண்குமார் அனைத்து ஊடகங்களுக்கும் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகளுக்கும் காலை வளர்க்கிறோம் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கடந்த மூன்றாண்டு காலமாக பாரத பிரதமர் அவர்கள் தலைமையிலே நடைபெற்ற ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை அதற்கு பல்வேறு கருத்துக்களை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார் தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை என்றும் பல்வேறு திட்டங்களுக்கு அனுமதி கிடைக்கவில்லை என்றும் குற்றச்சாட்டை சொல்லி கடந்த மூன்று ஆண்டு காலமாக நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்த முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் மூன்றாண்டு காலம் புறக்கணித்த பிறகு நேற்றைய தினம் நடந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்தை தெரிவித்திருக்கின்றார் நாங்கள் குறிப்பிடுவதெல்லாம் ஏன் மூன்றாண்டு காலமாக பாரத பிரதமர் மாண்பு மோடி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை அந்த மூன்றாண்டு காலம் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தால் தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதியை பெற்றிருக்கலாம் புதிய திட்டங்களுக்கு அனுமதி கிடைத்திருக்கலாம் மாநில நடந்த அந்த பிரச்சனையை நிதி ஆயோக் கூட்டத்திலே தெரிவித்திருக்கலாம் ஆனால் மக்கள் மீது அக்கறையில்லாத ஒரு முதலமைச்சர் என்பது இதில் இருந்து தெரிய வருகிறது இப்பொழுது தமிழகத்திலே ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே பல்வேறு துறைகளில் ஊழல் நடைபெற்றிருக்கின்றன இன்னைக்கு அமலாக்கத்துறை டாஸ்மாக் அந்த நிறுவனத்திலே பல்வேறு மட்டத்திலே ஊழல் நடைபெற்று ரெய்டு நடைபெற்று விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது ஆகையால் பயந்து நீண்டதெனும் டெல்லியிலே நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் பகுதிவிட்டுள்ளார் என்றுதான் கருத வேண்டியிருக்கின்றது உண்மையிலேயே மக்கள் மீது பிரச்சனை மக்களுடைய பிரச்சனையை ஈர்க்க வேண்டும் என்று முதலமைச்சர் இருந்தால் கடந்த மூன்று ஆண்டு காலமாக எதற்கு நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்தார் இதுதான் மக்களுக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய சந்தேகங்கள் அதோடு திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது பாரத பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரி தந்த பொழுது கருப்பு பருவம் விட்டு எதிர்ப்பை தெரிவித்தார் திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக வந்த பிறகு திரு ஸ்டாலின் அவர்கள் அதே பிரதமருக்கு வெள்ளைக்குடை பிடித்தவர் தான் வெள்ளைக்குடை பிடித்தவர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கின்ற ஒரு நிலைப்பாடு ஆளு கட்சியாக வந்த பிறகு ஒரு நிலைப்பாடு நேற்ற வேணும் வருகின்ற கட்சி திமுக கட்சி என்பதை வெளிப்படையாக தெரிகின்றது நாங்கள் கேட்கின்ற கேள்வி எதிர்கட்சி கேட்கின்ற கேள்வி மக்கள் கேட்கின்ற கேள்வி ஒரு முதலமைச்சர் தன்னுடைய கடமையை செய்ய தவறிவிட்டார் கடந்த மூன்று ஆண்டு காலமாக நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்திலே கலந்து கொண்டு மக்களுடைய பிரச்சனையை அந்த கூட்டத்திலே தெரிவித்திருந்தால் மக்களுக்கு நன்மை கிடைத்திருக்கும் திட்டங்களுக்கு அனுமதி கிடைத்திருக்கும் நிலுவைத் தொகை கிடைத்திருக்கும் என்று மக்கள் கருதுகின்றார்கள் அதை செய்ய தவறிய முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதோடு தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறார் நான் ஒவ்வொரு முறையும் ஊடக நண்பர்களையும் பத்திரிகை நன்மைகளையும் சந்திக்கின்ற பொழுது தமிழகத்தில் நடைபெற்ற சில சம்பவங்களை ஓடிட்டு காட்டி இந்த அரசு வந்த பிறகு நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை சிறுமைகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிப்பட்ட அவல ஆட்சி தமிழகத்திலே தொடரும் என்று நான் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக சட்டமன்றத்திலையும் நான் பேசியிருக்கின்றேன் அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டிருக்கின்றேன் ஆனால் இந்த அரசு உரிய முறையிலே மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க தவறிவிட்டது பொம்மை முதலமைச்சர் அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே திறமையற்ற முதலமைச்சர் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற காலத்தில் சட்ட ஒழுங்கு மிக மிக மோசமான நிலையிலை இந்து கொண்டிருக்கின்றதுதான் நாடெறிந்த உண்மை இன்றைய தினம் அரக்கோணத்திலே ஒரு பண் ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட அவலகளை அந்த பெண் காவல் நிலையத்திலே புகார் கொடுக்கின்றார் உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி அந்த பெண் கொடுத்த புகாரை அப்பொழுது பதிவு செய்ய வேண்டும் ஆனால் அந்த பெண் ஏழாம் தேதி காவலத்திலே புகார் கொடுக்கின்றார் பத்தாம் தேதி தான் அந்த புகாரை பதிவு செய்கின்றார்கள் அந்த புகார் செய்த அந்த நபர் ஜெய்வு செயல் என்று பெயர் பத்திரிகை வந்த செய்தி அவர் சாதாரண பிரிவின் அடிப்படையிலே வழக்கு பதிவு செய்யப்படுகிறது அவர் நீதிமன்றத்தை அணுகின்றார் உடனே ஜாமீன் கிடைக்கின்றது இந்த பெண் கொடுத்த புகார் பத்திரிகையிலும் ஊடகத்திலும் வலைதளையிலும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கின்றார்கள் இது எவ்வளவு பெரிய கொடுமை வழக்கு சம்பந்தப்பட்ட புகார் கொடுத்தவர்கள் இதை வெளியிடக்கூடாது காவலர்கள் ஆனால் அந்த பெண்மணி கொடுத்த அந்த புகார்கள் அப்படியே ஊடகத்திலும் வளரவிலும் வந்ததாக அந்த பெண்மணி பேச்சியளித்திருக்கின்றார் அதோடு தனக்கு ஏற்பட்ட கொடுமைகளை மேதக ஆளுநர்களிடம் தெரிவிப்பதற்காக சென்னை சென்றிருக்கின்றார் அவருடைய தாயாருடன் அங்கே சென்றவுடன் அங்க இருக்கின்ற காவலருக்கு நீ தெரிய வருகிறது மேதக ஆளுநரை சந்திக்க விடாமல் தடுத்து நிறுத்தி அந்த பெண்மணியும் அவரோடு வந்த தாயாரையும் ஒரு ஆட்டோவில் இரண்டு பெண் காவலர்கள் ஏற்றி வழியில இறக்கி விடுகின்ற கொடுமை இந்த ஆட்சியில் தான் பார்க்கப்படுகிறது அந்த பெண்மணி சொல்லுகின்றார் இவ்வளவு கொடுமை எனக்கு ஏற்பட்டிருக்கின்றது எனக்கு ஏற்பட்ட இந்த அவலங்கள் வேறெந்த பெண்ணுக்காக ஏற்பட்டால் அவர்கள் எப்படி துணிந்து வந்து புகார் கொடுப்பார்கள் என்று அச்சத்தோடு தன்னுடைய நிலைமையை ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கின்றார் இந்த செய்தியெல்லாம் ஊடகத்தின் வாயிலாக வெளிவந்திருக்கிறது எவ்வளவு மோசமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டு இருப்பதற்கு இந்த அரக்கோணமே சாட்சி என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் அதே போல கும்பகோணம் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமது பகுதியில் ஒரு பெண்ணுக்கு கூட்டு வன்கொடுமை நேர்ந்துள்ளது அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட வாய் வன்கொடுமையை காவல்துறையை வெளியிடுகிறது எவ்வளவு கொடுமையான செயல் குற்றவாளிகள் முன்ஜாமீன் பெற்று பெறுவதற்கு காவல்துறை துணை புரிகிறது எஃப்ஐஆர் பதிவு செய்ய காலதாமதம் படுத்துகின்றார்கள் அதே போல சாதாரண குற்றப்பிரிவிலே வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன இதை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அந்த அரக்கோணத்தில் இருக்கின்ற பெண்மணிக்கும் கும்பகோணத்தில் இருக்கிற அந்த சிறுவரை மதுர் பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கும் நியாயம் கிடைக்க வேண்டியதற்காக அறவழியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அரக்கோணத்திலும் தஞ்சையிலும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கோம் இவ்வளவு ஆட்சி இந்த ஆட்சியில் தான் பார்க்கப்படுகிறது அதே போல மாவட்டத்தில் பொள்ளாச்சியில ஒரு காப்பகத்தில் இருபத்தி ஒரு மதிக்கத்தக்க ஒரு அவரை அந்த காப்பகத்தில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார் அவரை அடித்து துன்புறுத்தி கொலை செய்யப்பட்டதாக கொலை செய்யப்பட்டு அவருடைய நிலத்திலேயே புதைக்கப்பட்டதாக செய்திகள் வெளிவந்துள்ளன இந்த ஆட்சியில் மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி இன்றைக்கு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது இனியாவது இந்த அரசு விழிப்போடு இருந்து மக்களை காக்க வேண்டும் என்று தெரிவித்து ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்ற ஆமா இந்திய வானிலை ஆய்வு படி இன்னைக்கு ரெட் அலர்ட் நீலகிரி மாவட்டத்திற்கும் கோவை மாவட்டத்திற்கும் அறிவித்திருக்கின்றார்கள் கனமழை பொழியும் என்று தெரிவித்திருந்தார்கள் மக்கள் ஜாக்கிரதையாக இருக்கப்பட வேண்டும் அருமையான கேள்வி அப்ப எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திரு மோடி அவர்கள் வந்த ஒரு கருப்பள்ளு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அவர் தமிழகத்துக்கு வருகின்ற போது வெள்ளைக்குடை பிடித்தவர் தான் இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் கடந்த மூன்று ஆண்டு காலமாக பிரதமர் மந்தியை முழுமையாக சந்தித்து தமிழ்நாட்டில் கோரிக்கை வைக்கல இப்போ அவசியம் என்ன வந்தது பிரச்சனை வந்துட்டது அந்த பிரச்சனைக்கு காண வேணும் அதன் அடிப்படையில தான் இன்றைக்கு பிரதமரை தனிப்பட்ட முறையிலே பார்த்து என்ன பேசலாம் தெரியாது அவர் சொன்னதுதான் வெளியில் வந்திருக்கு வரும் ஆனால் இதையே ஏன் முன்கூட்டி செய்யவில்லை மக்களுடைய கருத்து எதிர்கட்சியுடைய கருத்து கடந்த மூன்று ஆண்டு காலமாக நிதிய கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த கூட்டத்தில் ஏன் கலந்து கொள்ளவில்லை ஏன் தமிழ்நாட்டுடைய நிதியை பெறுவதற்கு பாரத பிரதமரை சந்திக்கவில்லை இப்பொழுது அவசியம் என்ன வந்தது பிரச்சனை வந்துவிட்டது அந்த பிரச்சனையை சரி செய்ய வேணும் அதற்காக பாரத பிரதமர் சந்தித்திருக்கின்றார் உதயநிதி அவர்கள் சொன்ன ஈடியும் பயம் ஈடி கண்டாலும் பயப்படும் இல்ல மோடி கண்டாலும் பயப்படும் இல்ல அப்புறம் ஏன் அவர் தம்பி ஓடி வெளிநாட்டுக்கு ஓடினாரு அவர் தம்பி எதுக்கு ஓடி வெளிநாட்டுக்கு ஓடினாரு தமிழ்நாட்டில் இங்க இருந்து தான் இடி கண்டா பயப்படும் இன்னும் வீரவசனம் பேசியிருக்கலாம் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று உதயநிதியுடைய தம்பி என்று சொல்லி கொள்கிறார்கள் பத்திரிகையிலும் வந்த செய்தி ஊடகத்தில் வந்த செய்தியை செய்தி அனுப்பிட்டு அவர் ஏன் வெளிநாட்டுக்கு தப்பிச்சிருந்த காரணம் என்ன அதெல்லாம் வரும் இப்ப ஆரம்ப கட்டா அப்ப யார் எப்படி பயப்படுவாங்க அப்ப தெரியும் இது அரசாங்கம் வந்து ஏற்கனவே இது இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அங்கங்கே இந்த பட்டாசு ஆலையிலே நடவுகின்ற சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இதை தடுத்து நிறுத்துவதற்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் சட்டமன்றத்தில் வலியுறுத்தி இருக்கின்றோம் இந்த அரசு என்ன செய்வது எங்களுக்கு தெரியவில்லை இருந்தாலும் பட்டாசு தொழில் என்பது ஒரு அபாயகரமான தொழில் அதற்கு முன்னெச்சரிக்கை தேவை என்னென்ன பாதுகாப்பு தேவை என்பதெல்லாம் இந்த அரசாங்கம் உரிய முறையிலே அவர்களுக்கு ஆலோசனை வழங்கி அதை செய்தால் இப்படிப்பட்ட விபத்தை தவிர்க்கலாம் இனி எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட விபத்து நடக்காமல் அரசு பார்த்துக் கொள்ள வேண்டும் அவருக்கு தானே எல்லாத்துக்கும் வந்தாலும் வரலாம் எச்சரிக்கையிருக்கேன் இந்த ஆட்சிதான் பாதுகாப்பே இல்லீங்க ஏன்னா அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்ல மக்களுக்கும் பாதுகாப்பு இல்ல பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல சிறுமிகளுக்கும் பாதுகாப்பு ஒட்டு மொத்தமும் நாட்டுக்கே பாதுகாப்பு இந்த ஆட்சி வரைக்கும் சட்ட ஒழுங்கு மிக மிக மோசமான நிலைக்கு போயிருக்கு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை தஞ்சை அடிச்சுக்கிறான் என்ன செய்வது என்றே தெரியல முதலமைச்சர் நான் வந்து கடந்த மூன்றாண்டு காலமாக தமிழகத்தில் போதை போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது பல்வேறு வகையிலே போதைப்பொருள் விற்பனை செய்கின்றார்கள் இதனால் இளைஞர்களும் மாணவர்களும் பாதிக்கப்படுகின்றார்கள் இந்த போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் போதைக்கு ஒருவர் அடிமையாகிவிட்டால் அவர்களை மீட்டெடுக்கவே முடியாது அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தாலே இந்த போதைப் பொருள் உற்பதை தடை செய்ய வேண்டும் எங்கிருந்து போதைப் பொருள் வருகின்றது என்பதை எல்லாம் தடுத்து நிறுத்துவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக சட்டமன்றத்திலும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தேன் நான் சொல்வதை இந்த அரசு செவி கொடுத்து கேட்டு இருந்தால் அப்பொழுதே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இவ்வளவு தூரம் இந்த பிரச்சனை வந்திருக்காங்க அந்த போதைக்கு அடிமையானவர்கள் தான் இந்த தவறான வழியில சென்று கொலை கொள்ளை திருட்டு பாலியல் கொடுமையில் நடைபெற்ற வழக்குகள் இப்படிப்பட்ட போதை ஆசாமிக்கு தான் செயல்படுறாங்க அதுக்கு தான் இன்றைய முதலமைச்சரே ஊடகத்தின் வாயிலாக சொல்ற போதைக்கு போதையின் பாதையிலே செல்லாதீர்கள் என்று போதையின் பாதையிலே செல்லாதீர்கள் என்று இப்ப சொல்றீங்க இதை நான் மூன்றாண்டுக்கு முந்தைய சொன்னேன் இத அரசாங்கம் முழுமையாக நான் சொன்னதை கடைபிடித்திருந்தால் இன்றைக்கு முதலமைச்சர் இந்த அறிக்கை வெளியிட்டுக்க வேண்டிய அவசியமே இல்லை சார் நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கு போனதற்கு இதே மாதிரி தான் வந்தது உயர் நீதிமன்றம் விசாரணை தொடரலாம் இன்னைக்கு ஒரு தடையானை கொடுத்துருக்குது அதோட அமலாக்கத்துறைக்கு முழு விவரத்தை விசாரணையில தான் தெரியும் ஏன்னா புகை இல்லாம எரியாது இது எல்லாருக்குமே தெரியும் எல்லா ஊரில் பத்து தெரியும் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்குறாங்களே இல்லையா இது ஊர இருந்து உண்மை அந்த அசோசியேஷன் தலைவரே சொல்றாரு பேட்டி கொடுக்கிறார் ஊடகத்தில் வாயிலாக பத்து ரூபா மாமூல் வாங்குறாங்க இது மேல்மட்டத்து வரைக்கும் போகுது அப்படின்னு விழாவரியா அவங்க ஊடகத்திலே தெரிவிச்சிருக்கிறீங்க ஆக இதில் இருந்து ஓல் செய்த காரணத்தினால பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை வந்து அதுல வந்து அந்த வழக்கை பதிவு செய்து அங்காங்கே அவர்கள் சோதனை செய்கின்ற பொழுது பல்வேறு ஆதாரங்கள் கிடைக்கின்றது ஆதார அவர்கள் வந்து இந்த விசாரணை மேற்கொள்றாங்க ஆக உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்கின்றது காரணத்தினால இதில் அதிகமாக போய் பேசுவது சரியில்லை ஆக அது உச்ச நீதிமன்றத்தில் இன்றைக்கு அமலாக்கத்துறை போடப்பட்ட அந்த பதிலில் என்னென்னலாம் இருக்குது எப்படியெல்லாம் விசாரணை மேற்கொள்ளும் என்று தெரிகின்ற அந்த அதை பற்றி நான் விரிவாக ஊடகங்களுக்கு பதிலும் தெரிவிக்கிறேன் நன்றி வணக்கம் பத்திரிகையிலும் ஊடகத்திலும் வலைதளையிலும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கின்றார்கள் இது எவ்வளவு பெரிய கொடுமை எனக்கு சம்பந்தப்பட்ட புகார் கொடுத்தவர்கள் இதை வெளியிடக்கூடாது காவலர்கள் ஆனால் அந்த பெண்மணி கொடுத்த அந்த புகார்கள் அப்படியே ஊடகத்திலும் வளையிலும் வந்ததாக அந்த பெண்மணி பேச்சியளித்திருக்கின்றான் அதோடு தனக்கு ஏற்பட்ட கொடுமைகளை மேதக ஆளுநரிடம் தெரிவிப்பதற்காக சென்னை சென்றிருக்கின்றார் அவருடைய தாயாருடன் அங்கே சென்றவுடன் இருக்கின்ற காவலருக்கு மேதக ஆளுநரை சந்திக்க விடாமல் தடுத்து நிறுத்தி அந்த பெண்மணியும் அவரோடு வந்த தாயாரையும் ஒரு ஆட்டோவில் இரண்டு பெண் காவலர்கள் ஏற்றி இறக்கி விடுகின்ற கொடுமை இந்த ஆட்சியிலிடம் பார்க்கப்படுகிறது அந்த பெண்மணி சொல்கின்றார் இவ்வளவு கொடுமை எனக்கு ஏற்பட்டிருக்கின்றது எனக்கு ஏற்பட்ட இந்த அவலங்கள் எந்த பெண்ணுக்காக ஏற்பட்டால் அவர்கள் எப்படி துணிந்து வந்து புகார் கொடுப்பார்கள் என்று அச்சத்தோடு தன்னுடைய நிலைமையை ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கின்றார் இந்த செய்தியெல்லாம் ஊடகத்தின் வாயிலாக வெளிவந்திருக்கிறது எவ்வளவு மோசமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டு என்பதற்கு இந்த அரக்கோணமே சாட்சி என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்ற அதே போல கும்பகோணம் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமது பகுதியில் ஒரு பெண்ணுக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை நேர்ந்துள்ளது அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமையை காவல்துறையை வெளியிடுகிறது எவ்வளவு கொடுமையான செயல் குற்றவாளிகள் முன் ஜாமீன் பெற்று பெறுவதற்கு காவல்துறை துணை புரிகிறது எஃப்ஐஆர் பதிவு செய்ய காலதாமதம் படுத்துகின்றார்கள் அதே சாதாரண குற்றப்பிரிவிலே வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன இதை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அந்த அரக்கோணத்தில் இருக்கின்ற பெண்மணிக்கும் கும்பகோணத்தில் இருக்கிற அந்த சிறுவரை மதுர் பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கும் நியாயம் கிடைக்க அறவழியிலேயே அறவழியிலே இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக அரக்கோணத்திலும் தஞ்சையிலும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்திட்டு போகிறோம் இவ்வளவு ஆட்சி இந்த ஆட்சியில் தான் பார்க்கப்படுகிறது அதே போல கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சியில் ஒரு காப்பகத்தில் இருபத்தி ஒரு மதிக்கத்தக்க ஒரு ஆண் அவரை அந்த காப்பகத்தில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார் அவரை அடித்து துன்புறுத்தி கொலை செய்யப்பட்டதாக கொலை செய்யப்பட்டு அவருடைய நிலத்திலே புதைக்கப்பட்டதாக செய்திகள் வெளிவந்துள்ளன ஆக இந்த ஆட்சியில் மக்களுக்கே பாதுகாப்பு இல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி இன்றைக்கு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது இனியாவது இந்த அரசு விழித்து விழிப்போடு இருந்து மக்களை காக்க வேண்டும் என்று தெரிவித்து ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்திய வானிலை ஆய்வு ஆய்வும் தெரிவித்தபடி ரெட் அலர்ட் நீலகிரி மாவட்டத்திற்கும் கோவை மாவட்டத்திற்கும் அறிவித்திருக்கின்றார்கள் கனமழை பொழியும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள் மக்கள் ஜாக்கிரதையாக இருக்கப்பட வேண்டும் அருமையான கேள்வி அப்ப எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திரு மோடி அவர்கள் வந்தபோது கருப்பலு திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தமிழகத்துக்கு வருகின்ற போது வெள்ளைக்குடை பிடித்தவர் தான் இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் கடந்த மூன்று ஆண்டு காலமாக பிரதமர் மந்தியை முழுமையாக சந்தித்து தமிழ்நாட்டை கோரிக்கை வைக்கல இப்போ அவசியம் என்ன வந்தது பிரச்சனை வந்துட்டது அந்த பிரச்சனைக்கு தீர்வான வேணும் அதன் அடிப்படையில்தான் இன்றைக்கு பிரதமரை தனிப்பட்ட முறையில பார்த்து என்ன தெரியாது அவர் வரும் ஆனா ஏன் முன் கூட்டி செய்யவில்லை இதுதான் மக்களுடைய கருத்து எதிர்கட்சியுடைய கருத்து கடந்த ஆண்டு காலமாக நிதி ஆய்வு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த கூட்டத்தில் ஏன் கலந்து கொள்ளவில்லை ஏன் தமிழ்நாட்டுடைய நிதியை பெறுவதற்கு பாரத பிரதமரை சந்திக்கவில்லை இப்பொழுது தான் அவசியம் என்ன வந்தது பிரச்சனை வந்துவிட்டது அந்த பிரச்சனையை சரி செய்ய வேணும் அதற்காக பாரத பிரதமர் சந்தித்திருக்கிட்டார் உதயநிதி அவர்கள் சொன்னேன் ஈடியும் பய ஈடி கெண்டாலும் இல்ல மோடி கண்டாலும் இல்ல அப்புறம் ஏன் அவர் தம்பி ஓடி வெளிநாட்டுக்கு கூடினாரு அவர் தம்பி எதுக்கு ஓடி வெளிநாட்டுக்கு கூடினாரு தமிழ்நாட்டில் இங்கே இருந்தும் தான் ஈடி கண்டால் பயப்படணும் வீரவசனம் பேசியிருக்கலாம் தப்பித்தோம் பிளித்தம் என்று உதயநிதியுடைய தம்பி சொல்லிக்கொள்கிறார்கள் பத்திரிகையிலும் ஊடகத்தில் அடிப்படையில் சொல்லிக்கிட்டு அவர் ஏன் வெளிநாட்டுக்கு காரணம் என்ன அதெல்லாம் வரும் ஆரம்ப கட்டம் அப்ப யார் எப்படி பயப்படுவாங்க அப்ப தெரியும் இது அரசாங்கம் வந்து ஏற்கனவே இது இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அங்கே இந்த பட்டாசு ஆலையிலே நடவுகின்ற சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இதை தடுத்து நிறுத்துவதற்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் சட்டமன்றத்தில் வலியுறுத்தி இருக்கின்றோம் இந்த அரசு என்ன செய்வது எங்களுக்கு தெரியவில்லை இருந்தாலும் பட்டாசு தொழில் என்பது ஒரு அபாயகரமான தொழில் அதற்கு முன்னெச்சரிக்கை தேவை என்னென்ன பாதுகாப்பு தேவை என்பதையெல்லாம் இந்த அரசாங்கம் உரிய முறையிலே அவர்களுக்கு ஆலோசனை வழங்கி அதை செய்தால் இப்படிப்பட்ட விபத்தை தவிர்க்கலாம் இனி எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட விபத்து நடக்காமல் அரசு பார்த்துக் கொள்ள வேண்டும் அவருக்கு தானே உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்தாலும் வரலாம் எச்சரிக்கையாயிருக்கேன் இந்த ஆட்சியில் பாதுகாப்பே இல்லையே ஏன்னா அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை மக்களுக்கும் பாதுகாப்பு இல்ல பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல சிறுமிகளுக்கும் பாதுகாப்பு ஒட்டு ஒட்டுமொத்தமா நாட்டுக்கே பாதுகாப்பு இல்லை ஆட்சி இருக்கிற வரைக்கும் சட்ட ஒழுங்கு மிக மிக மோசமான நிலைக்கு போயிருக்கு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை கஞ்சா அடிச்சுக்கிறான் என்ன செய்யுது என்றே தெரியல இன்னைக்கு முதலமைச்சர் நான் வந்து கடந்த மூன்றாண்டு காலமாக தமிழகத்தில் போதை போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது பல்வேறு வகையிலே போதைப்பொருள் விற்பனை செய்கின்றார்கள் இதனால் இளைஞர்களும் மாணவர்களும் பாதிக்கப்படுகின்றார்கள் இந்த போதைப் பொருள் தடுத்து நிறுத்த வேண்டும் போதைக்கு ஒருவர் அடிமையாகிவிட்டால் அவர்கள் மீட்டெடுக்கவே முடியாது அப்படிப்பட்ட சூழல் இருக்கின்ற காரணத்தாலே இந்த போதைப் பொருள் விற்பதை தடை செய்ய வேண்டும் எங்கிருந்து போதைப் பொருள் என்பதையெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக சட்டமன்றத்திலும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தேன் நான் சொல்வதை இந்த அரசு செவி கொடுத்து கேட்டிருந்தால் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இவ்வளவு தூரம் இந்த பிரச்சனை தினம் அந்த போதைக்கு அடிமையானவர்கள் தான் இந்த தவறான வழியில சென்று கொலை கொள்ளை திருட்டு பால் வன்கொடுமை வழக்குகள் இப்படிப்பட்ட போதை ஆசாமிக்கு தான் செயல்படுறாங்க ஊடகத்தின் போதைக்கு போதையின் பாதையிலே செல்லாதீர்கள் போதையின் பாதையிலே செல்லாத என்று இப்ப சொல்றீங்க மூன்று முந்தைய சொன்ன அரசாங்கம் முழுமையாக நான் சொன்னதை கடைப்பிடித்திருந்தால் இன்றைக்கு முதலமைச்சர் இந்த அறிக்கை வெளியிட்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை சார் நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கு போனதற்கு இதே மாதிரி தான் வந்தது உயர் நீதிமன்றம் விசாரணை இன்னைக்கு ஒரு தடையானை கொடுத்திருக்குது அதோட அமலாக்கத்துறைக்கு முழு விவரத்தை நீங்க அபிடேட்டா போட சொல்லி இருக்காங்க முழு ஊரே வந்த பிறகு விசாரணையில் தான் தெரியும் ஏனா பொய் எல்லாம் எரியாது இது எல்லாருக்குமே தெரியும் எல்லா ஊரங்களுக்கு பத்திரங்கள் தெரியும் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறாங்களா இல்லையா இது ஊர் இருந்து உண்மை அந்த அசோசியேஷன் தலைவரே சொல்றாரு பேட்டி கொடுக்கிறார் ஊடகத்தில் வாயிலாக பத்து ரூபா மாமூல் வாங்குறாங்க இது மேல் வரைக்கும் போகுது அப்படின்னு விழாவரியா உங்க ஊடகத்திலே தெரிவிச்சிருக்கீங்க ஓடு செய்த காரணத்தினால பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை வந்து வந்து அந்த பதிவு செய்து அவர்கள் சோதனை செய்கின்ற பொழுது ஆதாரங்கள் கிடைக்கின்றது உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்கின்ற காரணத்தினால இதில் அதிகமா போய் பேசுவது சரியில்லை ஆகவே அந்த உச்ச நீதிமன்றத்தில் இன்றைக்கு அமலாக்கத்துறை போடப்பட்ட அந்த பதில என்னென்னலாம் இருக்குது எப்படியெல்லாம் விசாரணை மேற்கொள்ளும் என்று தெரிகின்ற பொழுது அந்த அதை பற்றி நான் விரிவாக கூட நண்பர்களுக்கு பத்திரிகை தெரிவிக்கிறேன் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் நிதிய கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார் என்றுதான் கருத வேண்டியிருக்கின்றது உண்மையிலேயே மக்கள் மீது பிரச்சனை மக்களுடைய பிரச்சனையை